Thiruparankundram மலை உச்சியில் நீதிமன்ற உத்தரவின்படி தீபம் ஏற்ற வலியுறுத்தி கிராம மக்கள் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நாகேந்திரன் நேரலையில் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், வணக்கம், முழு விவரங்கள்.
வணக்கம் நவீனா. திருப்பரங்குன்றம் மலை உச்சி இருக்கக்கூடிய தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. தமிழக அரசும் கோவில் நிர்வாகமும் அந்த தீபத்தை ஏற்றாததன் காரணமாக அந்த தீபத்தை வந்து ஏற்ற வலியுறுத்தி கிராம மக்கள் வந்து தற்போது வந்து உயர்நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் காலை முதல் இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சியை தான் நாம் தற்போது வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த திருப்பரங்குன்றம் அந்த பதினாறுகால் மண்டபம் பகுதியில் தான் இந்த உண்ணாவிரத போராட்டம் என்பது காலை முதல் நடைபெற்று வருகிறது. சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் வந்து இந்த கிராம மக்கள் வந்து பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் வந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் வந்து பார்க்க முடிகின்றது. இங்கு இங்கு வந்து குறிப்பாக நீதிமன்றம் பல்வேறு அந்த நிபந்தனைகளை விதித்திருக்கிறது. குறிப்பாக இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் அரசியல் சார்ந்து பேசக்கூடாது, ஆன்மீகம் சார்ந்து தான் பேச வேண்டும் என. அதனால் வந்து இங்கே போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய அந்த கிராம மக்கள் வந்து தொடர்ந்து முருகனுக்கான அந்த பாடல்களை பாடி அந்த சிவவாத்தியங்களை வாசித்தும் அவர்கள் வந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் வந்து அதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக பார்த்தோம்னா இந்த பகுதியில் வந்து சிறுவர்களும் இந்த பகுதிக்கு அதிக அளவில் வந்திருக்கிறார்கள். முருகனுக்காக அவர்கள் பட்டைகளை அணிந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம். அதே போன்று இந்த பகுதியில் வந்து அதிகமான வந்து பெண்களும் வந்து அதிக அளவில் வந்து ஈடுபட்டு இருக்கிறார்கள். இப்போ தற்போது கூட இந்த பகுதியில் வந்து இந்த இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய இதே கிராமத்தை சேர்ந்த நம்மிடம் நம்மிடம் ஒருவர் இருக்கிறார்.
சந்தனம் பேசுங்கள், குங்குமம் சூடுங்கள்.
அவரிடமே கேட்கலாம். இப்போ இந்த காலையிலிருந்து மூணு மணி நேரத்துக்கு மேலே வந்து இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் இருந்து ஈடுபட்டு இருக்கீங்க. தொடர்ந்து அந்த முருகனோட பாடல்களை பாடி அந்த போராட்டங்களை வந்து ஈடுபட்டுக்கிறீங்க. இதோட கோரிக்கைகள் என்ன? இப்போ நீங்கள் அரசுக்கு என்ன சொல்ல வரீங்க? இன்னும் கொஞ்சம்.
அரசுக்கு என்ன சொல்ல வரேன்னா, இது வந்து எங்களோட உரிமை இல்லை, இது வந்து எங்களோட வழிபாட்டு முறை, சரிங்களா? இது வந்து இப்போ பரம்பரை பரம்பரையாக சின்ன பிள்ளைலேருந்து எனக்கு வயசு நாற்பத்தி ரெண்டாவது, ஆதார் கார்டு கொண்டு வந்திருக்கேன். நாற்பத்தி ரெண்டு வருஷம் நான் இங்கே தான் இருக்கேன். சரவண பையில தான் டெய்லி குளிப்போம், முருகனை கும்பிடுவோம். பங்குனி திருவிழான்னு பன்னெண்டு மாதம் திருவிழா எங்கள் ஊரில் திருப்பரங்குன்றத்தில் வந்து பன்னிரெண்டு மாதம் திருவிழா. இந்த வந்து கோயில் வந்து நம்ம மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரரோட உபய கோயில் தான் அந்த த அந்த சமஸ்தானம் வந்து திருப்பரங்குன்றம். இதில் வந்து உச்சி பிள்ளையார்ன்றது உச்சி பிள்ளையார் கிடையாது, அது வந்து மட்ட பிள்ளையாராக இருக்குது, சரிங்களா? இது வந்து மோட்ச தீபம் ஏற்றுற இடம். நாங்கள் ஏற்றுறது பரம்பரை பரம்பரை ஏற்றுறது அந்த தீபத்தூணில் தான் ஏற்றுவோம். அதை வந்து நீங்கள் ஏற்றி கொடுங்க, அவ்வளோதான். இதில் வந்து நாங்கள் வந்து ஒரு உணர்வோடு இருக்கோம். அதாவது என்னென்னா, எங்கள் உணர்வை வந்து தட்டி பறிக்கிறாங்க. அதாவது கு குட்டை குட்டை நாங்கள் குனிஞ்சிக்கிட்டே இருக்கோம். இப்போ தான் கொஞ்சம் எந்திரிச்சு நிற்கலாம் பார்க்குறோம். அதுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்கிறோம் நாங்கள், சரிங்களா? எங்கள் உரிமையை நாங்கள் கேட்குறோம், அவ்வளோதான். நாங்கள் யாருக்கும் எந்த தொந்தரவும் பண்ணல. தீபம் Karthigai Deepam ஏற்றினோம். திருப்பரங்குன்றம் முருக மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா ஊர் தொட்டி பட்டி தொட்டிப்பெல்லாம் நல்லா இருக்கணும். இதுதான் என்னோட விருப்பம்.
அதே மாதிரி காலையிலேருந்து இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடுறீங்க, அந்த பாடல்களை பாடி அந்த பாராயணங்கள் இது பண்ணி கந்த சஷ்டி அந்த பாராயணம் பண்றீங்க. அதே மாதிரி சிவாவாத்தியங்களை வந்துட்டு இசைத்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கீங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அது என்னென்னா, அதாவது எங்களுக்கு வந்து நாங்கள் உண்ணாவிரதம் இருக்கோம். நாங்கள் வந்து சோறு தண்ணி இல்லாமல் எங்கள் உரிமைக்காக இந்துக்களோட உரிமைக்காக எங்கள் அப்பன், எங்கள் முப்பாட்டேன், எங்கள் பாட்டேன் அவனுக்கு நாங்கள் நிற்கிறோம். நாங்கள் இப்போயும் நாங்கள் தூங்கணும்னு வச்சுங்களே, எங்கள் நாங்கள் வந்து அதாவது ரொம்ப இழந்துருவோம். அதனால நாங்கள் உற்சாகமாக இருக்கட்டும் சொல்லி பாட்டு படிக்கிறேன். இப்போ உங்களுக்காண்டி இன்னொரு வரி. அழகன் முருகன் என்றால் அவனே முருகன் என்போம், முருகன் குழந்தை என்றால் அவன் தமிழுக்கு தந்தை என்போம். அழகன் ஒருவன் என்றால் முருகன் அவனே என்போம், முருகன் குழந்தை என்றால் அவன் தமிழுக்கு அப்பன் என்போம். சாமி சரணம். அரோகரா.
கண்டிப்பாக அதே போன்று இந்த இந்த பகுதியில் வந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய பெண்கள் இந்த பகுதியில் அதிக அளவில் இருக்கிறார்கள். அவர்களிடமும் வந்து பார்க்கலாம். இப்போ கா காலையிலேருந்து இந்த போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு இருக்கீங்க. இப்போ இந்த உங்களோட கோரிக்கை வந்து என்ன சொல்ல வரீங்க, அரசுக்கு என்ன சொல்ல வர்றீங்க?
தீபத்தூண்ல தீபம் ஏற்றணும். தீபத்தூண்ல தீபம் ஏற்றணுன்றது எங்களோட கோரிக்கை. அதான்.
அதே மாதிரி பெண்கள் வந்து அதிக அளவில் வந்து ஆர்வமோட பங்கேற்றிருக்கீங்க. அந்த பாடல்களை, முருகனோட பாடல்களை பாடி வந்து அந்த போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்கீங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆ எங்களுக்கு எல்லாருக்குமே முருகன் ரொம்ப பிடிக்கும். பொதுவாகவே முருகன்னா எல்லாருக்கும் பொதுவாகவே முருகன்னா வந்து எல்லாருக்கும் எல்லா பெண்களுக்குமே பிடிக்கும். அப்போ இப்போ வந்து இளம் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால எல்லாருக்கும் அந்த பாட்டு மூலியமா அந்த பக்தியை கொண்டு போகிறோம் நாங்கள். அதான்.
கண்டிப்பாக நவீனா, இந்த பகுதியில் வந்து பா பார்த்துக்கிருக்கீங்க. அதிகமான அந்த பொதுமக்கள் வந்து இந்த தொடர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக வந்து வெளியூர்காரர்கள் இந்த போராட்டத்தில் வந்து ஈடுபடக்கூடாது என்பதை வந்துட்டு வலியுறுத்தும் வகையில் உள்ளூர்காரர்கள் மட்டும்தான் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. இந்த பகுதியில் கூட மற்றொருவர் வந்து நம்மிடம் இருக்கிறாரு. இந்த நீங்கள் இப்போ உங்கள் பேர் என்ன, நீங்கள் எந்த பகுதியிலேருந்து வந்திருக்கீங்க, இப்போ இந்த அரசுக்கு வந்து நீங்கள் உங்களோட கோரி வைக்கக்கூடிய கோரிக்கை இல்லைண்ணா?
இந்த அரசுக்கு வந்து நாங்கள் முக்கியமாக சொல்லக்கூடிய கோரிக்கை வந்து தீபத்தூணில் தீபம் ஏற்றணும். நூற்றி இருபது ஆண்டுக்கு முன்னாடி ஏற்றிருக்காங்க. அதை எங்கள் வயசில் வந்து நாங்கள் பார்க்கணும்னு நினைக்கிறோம். அதாவது கோர்ட்டு உத்தரவை வந்து மதித்து அரசாங்கமும் மதிக்கணும், மக்களும் மதிக்கணும். கோர்ட்டு உத்தரவை மதித்து தீபத்தூணில் தீபம் ஏற்றணும் சார்பாக இன்றைக்கி ஊர் மக்கள் சார்பாக உண்ணாவிரதம் இருக்கோம். இதில் வந்து நாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய ரஜினி மன்றத்தின் சார்பாக குழுவாக நாங்கள் ஒரு ஏழு எட்டு பேர் வந்து உண்ணாவிரதம் இருக்கோம். அதில்
இப்போ ஒவ்வொருத்தவங்களும் இந்த போராட்டத்தை ஈடுபட்டிருக்கவங்கெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது உங்களோட கருத்துக்களை அப்படிலாம் சொல்கிறீங்க, அதுகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாம், அதாவது வந்து நமக்கு மதம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் மதத்தை தோன்றி வச்சவங்க இருப்பாங்க. கிறிஸ்தவ மதத்துக்கு ஜீசஸு, முஸ்லீம் மதத்துக்கு வந்து நபிகள் நாயகம், இந்து மதம் வந்து தானாக தோன்றியது. இதை வந்து அழிக்க முடியாது. நீங்கள் ஆங்கிலேயர் இரநூறு வருஷம் ஆண்டாங்க கிறிஸ்தவங்க, இது மதத்தை அழிச்சாப்பிட்டாங்க. இவங்கெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த மதம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் தீபத்தூணில் ஏற்றுறது ஒரு இடையூறு தான். அது கூடிய சீக்கிரம் வர்ற தீப திருநாளில் வந்து தீபம் கண்டிப்பாக ஏற்றுவாங்க.
கண்டிப்பாக நவீனா, அதே போன்று இந்த உண்ணாவிரத போராட்டம் நடத்துவதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய இதே பகுதியை சேர்ந்த பிரபு என்பவர் நம்மிடமே இருக்கிறாரு. இப்ப காவல்துறையில வந்துட்டு நீங்க இப்போ வந்து உண்ணாவிரத போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கேட்டிருந்தீங்க, அனுமதி மறுத்தாங்க. இப்ப உயர்நீதிமன்ற மதுரை கிளையை நாடி நீங்க வந்து இப்ப அந்த அனுமதி பெற்று இப்ப போராட்டத்தை நடத்திக்கிறீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சார், முதல்ல அனுமதி கேட்டு காவல்துறையில் கொடுத்தோம். அவங்க அனுமதி மறுத்தது பேரில் உயர்நீதிமன்றத்தில் உத்தரவு வாங்கியிருக்கோம். உத்தரவு வாங்கி அமைதியான முறையில் நீதிமன்றம் என்ன வழிமுறை எங்களை சொல்லுச்சோ அதை முழுமையாக ஃபாலோ பண்ணி அதன் அடிப்படையில் நாங்கள் உண்ணாவிரத போராட்டம் நடத்திக்கிருக்கோம் சார்.
கடந்த ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலாக வந்து இந்த போராட்டம் வந்து நடந்துக்கு இருக்கு. மக்களோட ஆதரவுகள் எப்படி இருக்கு? அதே மாதிரி இந்த முருகனோட பாடல்களை பாடி அந்த கந்தசஷ்டி பாராயணம்லாம் பாடி இந்த பண்ணிக்கிருக்கீங்க. பெண்கள் அதிக அளவில் வந்து பங்கேற்றிருக்காங்க. என்ன சொல்ல வர்றாங்க
சார்? எல்லாருமே அவங்கள அவங்கள தன்னார்வமாக வந்திருக்காங்க சார். யாரையுமே நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணலை. தகவல் சொல்லியிருந்தோம், சோசியல் மீடியா மூலம் ஃபேஸ்புக்கில் பரப்பின தகவலை தவிர நாங்கள் யாரையும் போய் கூப்பிடலாம் இல்லை. அவங்கள தன் தன்னார்வமாக வந்திருக்காங்க. பெண்களும் சரி கூட்டமும் சரி வந்திருக்காங்க. இன்னமும் நிறைய இயக்கம் சார்ந்து வரதா இருந்தாங்க, நாங்கள் தவிர்த்துட்டோம். நீதிமன்ற உத்தரவுப்படி அதிகமாக கூட்டமும் கூடக்கூடாது அப்படின்றதுக்காக நிறைய பேர் நாங்கள் தவிர்த்து வச்சுருக்கோம்.
கண்டிப்பா நீங்க எங்க இருந்து வர்றீங்க? நீங்க பேசுங்க.
நான் கீழத்தெருவில் இருந்து வரேன். என் பேர் கருப்பசாமி பாண்டியன். அதாவது தொடர்ந்து வந்து தமிழ்நாடு அரசு வந்து திருப்பரங்குன்றம் மக்களை வஞ்சித்து வருகிறது. கோர்ட்டில் ஒரு ஹைகோர்ட்டில் ஆர்டர் வாங்குறதுக்காக எல்லாரும் போராடுவாங்க. இப்போ ஹைகோர்ட் ஆர்டரை செயல்படுத்துறதுக்காக நாங்கள் போராட வேண்டிய சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருக்கோம். இதுக்கு இந்த ஒரு உண்ணாவிரத போராட்டத்துக்கு கூட காவல்துறை வந்து அனுமதி மறுக்கிறது. இதையும் போய் நாங்கள் கோர்ட்டில் இதையும் போய் நாங்கள் கோர்ட்டில் போய் தான் ஆர்டர் வாங்கிட்டு வந்து உண்ணாவிரதமே இருக்க முடியுது. இது ஒரு ஒரே அடக்குமுறையை வந்து கையாளுது திருப்பரங்குன்றம் மக்கள் மீது. பொதுமக்கள் பொதுவாக கோரிக்கை என்னன்னா, மலை மீது தீவிரவாதத்தினால யாருக்கு பிரச்சனை, முஸ்லீம்களுக்கு பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு முஸ்லீமும் இதுவரை ஒரு மனு கூட கொடுத்ததில்ல. எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு கேட்டோம், இல்லை இதனால் பிரச்சனை வரும், எந்த ஒரு பிரச்சனையுமே இங்கே கிடையாது. இது பிரச்சனை வந்து வாக்கு வங்கிக்காக அரசியல் பண்ணிக்கிருக்காங்க. இது ஒன்று தான் உண்மை. மற்றபடி தீபத்தூணில் வந்து Karthigai Deepam ஏற்றி ஆகணும். கார்த்திகேயனுக்கு Karthigai Deepam தூணில் தீபம் ஏற்றணும். இதுதான் எங்களோட ஒரே கோரிக்கை.
இப்போ காலையிலேருந்து போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கீங்க. கடந்த மூணு மணி நேரங்களுக்கு மேலாக இந்த போராட்டம் போய்க்கு இருக்கு. இப்போ காவல்துறை வேற எதுவும் சொல்றாங்களா எப்படி, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இது வரைக்கும் இது வந்து ஒரு பிரச்சனை பண்ணல காவல்துறை வந்து. காவல்துறை அவங்களோட கடமை கரெக்டாக பார்த்துக்கிருக்காங்க. நாங்கள் அசம்பாவிதம் பண்ணாலும் வந்து காவல்துறை எங்களை கேட்குறது, நாங்கள் இது வரைக்கும் கரெக்டாக பண்ணிக்கிருக்கோம், எந்த ஒரு கரைச்சலும் இல்லை, எதுவும் இல்லை. அதனால காவல்துறை வந்து எங்களுக்கு சொல்லணும் இது இல்லை. இன்னொன்று, நிறைய பேர் வந்து அழைப்புதல் ஃபோன் அடிச்சு தான் இருக்காங்க. நான் இந்த இருக்கிற கட்சிக்காரங்க இருக்கான்றக்காண்டி வர வேணான்றக்காண்டி ஃபோன்லேயே வந்து மனப்பூர்வ வாழ்த்துக்கள்ப்பா, நல்லபடியாக பண்ணிக்கிருக்கீங்க அப்படி சில பேர் வந்து ஃபோன்லேயே இது பண்ணிக்கிறாங்க. இவ இருக்கவங்க மட்டும் உள்ளூர் மக்கள், அதாவது ஐம்பது பேர்னு சொல்லி நீதித்துறை சொல்லியிருந்தனால நிறைய பேரால் வந்து வந்து கிளம்பி எங்களால் வந்து உங்களுக்கு பாதிப்பு வந்துடக்கூடாது, நீங்கள் எதுவும் கேஸ் பாத்திர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வெளியே நின்று தான் இருக்காங்க. உள்ளே வர சேனல் அந்த அந்த ப்ராப்ளம் எதுவும் வந்துடக்கூடாதுன்றக்காண்டி.
கண்டிப்பாக நவீனா, குறிப்பாக பார்த்தோம் என்றால் இந்த பகுதியில் வந்து போராட்டத்தில் ஈடுபடுறவங்க எல்லாருமே வந்து இந்த பகுதியை சேர்ந்த கிராம மக்கள் மட்டும்தான். குறிப்பாக அந்த இந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடியவங்க கூறினது போலவே பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆர்வமோடு இந்த போராட்டத்தில் பங்கேற்ப வருகை தர்றாங்க. ஆனால் இங்கே போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய இந்த பொதுமக்கள் வந்து என்னென்னா, நீதிமன்ற உத்தரவு என்பது உள்ளூர் மக்கள் என்பதை அந்த போராட்டத்தில் ஈடுபட வேணும், அதனால் வந்து வெளியூர்காரர்கள் போராட்டத்தில் ஈடுபட வேணாம் என்ற மாதிரி வந்து அவங்களோட ஆதரவுக்கு வந்து நன்றி தெரிவித்து அனுப்பிச்சு வச்சுருக்காங்க. அதே போன்றது திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சாமி கோயிலுக்கு வந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய அந்த முருக பக்தர்களும் இந்த போராட்டத்துக்கு நாங்களும் வந்து ஆதரவு தெரிவிக்கிறோம்ன்ற மாதிரி வந்துட்டு அவங்களுக்கு வந்து அந்த வாழ்த்துக்களையும் அந்த சொல்லிட்டு அவங்க இங்கேருந்து போகிற மாதிரி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய இன்னும் இந்த பகுதியை சேர்ந்தவங்களாம் இருக்காங்க, அவங்கடமே கேட்கலாம். இப்போ இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கீங்க, அரசு வந்து செய்கிறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீதிமன்ற உத்தரவு பிறப்பித்தும் இதை நடைமுறைப்படுத்த பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆக்சுவலாக வந்து நாங்கள் திருப்பரங்குன்றம் மலைக்கு தீபம் போடுற பாதைக்கு எதிர்த்தாப்புல தான் எங்கள் வீடு, பள்ளிவாசல் பக்கத்துலேயே தான் இருக்குது. இப்போ எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையுமே இல்லை. முன்னாடி வந்து மேலே பள்ளிவாசல் கட்டுறதுக்கு எங்கள் தெரு கோட்டை தெருவில் இருந்து தான் எங்களுடைய முன்னோர்கள் அங்கே பள்ளிவாசல் கட்டுறதுக்கு கல் மண்ணும் சுமந்து கொடுத்தவங்க எங்கள் இந்துக்கள் தான். இதே இந்துக்கள் தான் இதே இந்துக்கள் தான் பள்ளிவாசல் கட்டுறதுக்கு கல் மண்ணும் சுமந்து கொடுத்தவங்க. நாங்கள் எல்லாருமே இங்கே ஒத்துமையாக தான் நாங்கள் எல்லாருமே இங்கே ஒற்றுமையாக தான் இருக்கோம். எங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையுமே இல்லை. இதை வந்து அரசு வந்து இது ஒரு சின்ன கதை மூலியமாக விளக்கலாம்னா, முன்னாடி ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு ரெண்டு பூனை வந்து ஒரு பால் கட்டி எடுத்துகிட்டு போய் எனக்கு உனக்குன்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது நடுவில் ஒரு குரங்கு வந்து ஒரு சின்ன கதை சொல்லுவாங்க. அந்த கதை மூலியமாக இதை விளக்குறேன். ஒரு குரங்கு வந்து அதை வாங்கி உங்களுக்கு சறுபாதியை நாங்கள் பிரித்து தரேன்னு சொல்லிட்டு ஒரு தராசு எடுத்து பால் கட்டியை ரெண்டாக வெட்டி ரெண்டு பக்கமும் வைக்குமா. வச்சோடனே இந்த பக்கம் கூட இருக்கும். இந்த ரெண்டு பூனை யாருன்னா ஒரு பூனை இந்து, ஒரு பூனை முஸ்லீம். ஒரு பக்கம் பால் கட்டி வந்து வெயிட்டு கூட இருக்கும். கூட இருந்தோடனே அதை கட் பண்ணி அந்த குரங்கு வந்து பாதி சாப்பிட்டுட்டு இப்போ இங்கிட்டு கூட இருக்கு அப்படின்ட்டு இங்கிட்டு பாதி பிச்சு சாப்பிடும், இங்கிட்டு கூட இருக்கு இங்கிட்டு பாதி பிச்சு சாப்பிடும். இந்த நடுவில் இருக்க குரங்கு தான் அதுக்கு ஆதாயத்துக்காக இவங்களை ஏமாத்தி இவங்களை ஏமாத்தி கொஞ்சம் கொஞ்சம் பிச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் வெளியில இருக்க ரெண்டு பூனைக்கு எந்த பலனுமே இல்லை. இதில் நடுவில் இருக்க குரங்குன்றது வந்து அரசியல் கட்சிகள், சைடில் இருக்க ரெண்டு பூனை இந்து மதமும் முஸ்லீம் மதமும் தான். இதுதான் இதுக்கான சிம்பிளான விளக்கம். இந்த மாதிரி எங்களை ஏமாற்றி அரசியல் ஆதாயத்துக்காக அவங்க பண்ணுற ஒரு விஷயம் தான் இந்த அரசு பண்ணிக்கிட்டு இருக்கு. இதில் இந்து முஸ்லீம் எந்த சண்டையும் போடலை, எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே இல்லை. இதை பண்ணுறது முழுக்க முழுக்க அரசு தான். நாங்கள் இப்போ வரையும் இதே கிரிவல பாதையில தான் ஒரு பௌர்ணமிக்கோ அரசு இது விழாக்கள் காலங்கள்லையோ திருவிழா காலங்கள்லையோ லட்சம் பேர் வர்றாங்க. அதே பாதையில் கிரிவல பாதையில் மசூதி இருக்குது. ஏதாவது பிரச்சனை வந்திருக்கா? எதுவுமே இல்லை. முழுக்க முழுக்க சொந்த ஆதாயத்துக்காக நீதிமன்ற தீர்ப்பையும் மா மீறி இந்த அரசு செயல்படுது. இப்போ அரசன் எவ்வளியோ மக்களும் அவ்வளியேன்னு சொல்லுவாங்க. இப்போ நீதிமன்ற உத்தரவை அரசே மீறி இருக்கு. நாங்கள் மீறினா என்ன தப்பு? ஒரு உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயம், ஒரு ஹெல்மெட் போடக்கூடாது போடுறாங்க, போடக்கூடாது அப்படின்னு சொல்லி யாரும் சொல்லலை. ஆனால் இப்போ நீதிமன்ற உத்தரவு மீறி நாங்கள் ஹெல்மெட் போடாமல் போனால் அது தப்பா? இப்போ அரசே மீறிடுச்சுல, நாங்கள் மீறதுல என்ன தப்பு?
அப்போ அரசு எப்படி செயல்படணும்? அரசு தானே முன்மாதிரியாக செயல்படணும். இப்போ அரசே மீறிடுச்சு, நாங்கள் மீறினாலும் இனிமேல் எதுவும் தப்பு கிடையாதுல்ல அப்படின்றனால நாங்கள் ஒத்துமையாக தான் இருக்கோம். அரசு ஆதாயம் பார்க்குறதுக்காக சில விஷயங்களை அவங்க நான் அந்த சொன்ன கதை மூலியமாக அவங்க பண்ணுறாங்க. அதனால் நாங்கள் தீபம் ஏற்றணுன்றது எங்கள் எல்லா மக்களுடைய உணர்வு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நூறு வருடமாக இது வந்து நடைமுறையில் இல்லைன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்தே இந்த வழக்கமாக இந்த போராட்டம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இன்றைக்கி ஒரு விடிவு காலம் பிறந்து உச்சநீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துருக்கு. ஆனால் அது அரசு அரசு மறுப்பு தெரிவிச்சிருக்கிறதுக்கு நாங்கள் வருத்தம், எங்கள் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
கண்டிப்பாக நவீனா, திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இந்த Karthigai Deepam என்பது இந்த தீபத்தூணில் ஏற்ற வேண்டும் என காலை முதலே சுமார் மூன்று மணி நேரங்களுக்கு மேலாக தொடர்ந்து இந்த போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இன்று மாலை வரை இந்த போராட்டம் என்பது நடத்துவதற்காக திட்டமிடப்பட்டு அதற்காக இந்த பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் மற்றும் பெண்கள் வந்து ஆர்வமுடன் பங்கேற்றிருக்கிறார்கள். அவர்கள் வந்து ஒவ்வொருவராக அந்த கிராம மக்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து அந்த ஒலிபெருக்கி வாயிலாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த போராட்டம் என்பது அவர்களுடைய அந்த தன்னெழுச்சியாக சென்று கொண்டிருக்கின்றது. நவீனா.
நிச்சயமாக நாகேந்திரன், மூன்று மணி நேரத்திற்கு மேலாக இந்த உண்ணாவிரத போராட்டமானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பக்தர்களின் கோரிக்கைகள் ஏற்கப்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். களத்தில் இருந்து தகவல் அளித்தமைக்கு நன்றி நாகேந்திரன்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.